சொல்லி அடித்த அண்ணாமலை, தமிழகத்தில் 7 தொகுதியை தட்டி தூக்கும் பாஜக, 25% வாக்குகளுடன் இமாலய வெற்றி. 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டமாக நடந்து முடிந்தது. இந்த நிலையில் ஜூன் 1ஆம் தேதி 6:30 மணியளவில் கடைசி கட்ட வாக்கு எண்ணிக்கை முடித்த அடுத்த நொடியில் இருந்தே தேசிய ஊடகங்களும் மாநில ஊடகங்களும் அடுத்தடுத்து தேர்தலில் வெற்றி பெறப்போகும் கட்சி எது, யார் யார் எந்தெந்த தொகுதிகளில் அதிக வாக்கு சதவீதம் வாங்குவார்கள் என தங்களது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடத் தொடங்கியது. இந்த கருத்து கணிப்பு முடிவானது Congress கட்சியின் தலைவர் Ragul gandhi யையும் இந்தியா கூட்டணி கட்சியினரையும் சூடேற்றும் விதமாகவே அமைந்துள்ளது. மேலும் Ragul gandhi இது கருத்து கணிப்பு முடிவுகள் இல்லை, மோடியின் மீடியா ஏஜென்சிகள் நடத்திய பொய் கணிப்புகள் என்றும் கொந்தளித்திருந்தார். அவர் இவ்வாறு கொந்தளிக்க காரணமே இதுதான். அதாவது எண்ணற்ற தேசிய ஊடகங்களும் பல மாநில ஊடகங்களும் நடத்திய கருத்து கணிப்பில் ஒத்துப்போவது மோடியின் வெற்றி மற்றும் மோடிதான் அடுத்த பிரதமர் என்பது. ஏனெனில் அனைத்து ஊடகங்களும் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் என்டிஏ கூட்டணி 350க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மோடி தலைமையிலான ஆட்சி மூன்றாவது முறையாக இந்தியாவில் அமையப் போகிறது என வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மத்தியில் மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் பாஜகவானது அதிக வாக்கு சதவீதங்களை பெற்று சாதனை படைத்துள்ளது. மேலும் தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு சதவீதமானது 20% மேல் உயர்ந்து குறைந்தது 7 முதல் 10 சீட்டுகளை வாங்கி இந்த தேர்தலில் சாதனை படைப்பார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் கோவை தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கிய தமிழக பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை கோயம்புத்தூர் கோட்டையாக இருந்த அதிமுக, திமுக ஆகிய இரு பெரும் திராவிட கட்சிகளை உடைத்து அபார வெற்றி பெறுவார் என்றும் பலரும் கூறி வருகின்றனர். மேலும் பாஜகவானது கோவை மட்டுமல்லாமல் திருநெல்வேலி, தர்மபுரி, ராமநாதபுரம், தேனி என பல தொகுதிகளில் வெற்றி வாகை சூட உள்ளது. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தமிழகத்தின் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தில் இருக்கும் அதிமுகவுக்கு அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் பேரதிர்ச்சியை தரும் விதத்தில் தான் அமைந்துள்ளது. அதாவது அதிமுகவை விட பாஜக தான் அதிக சீட்டுகளை வெற்றி பெறும் என்றும் தமிழகத்தில் பாஜக புதிய சாதனையை படைக்க இருப்பது இந்த கருத்து கணிப்புகள் உறுதி செய்துள்ளது. மேலும் பாஜகவின் இந்த வளர்ச்சியானது இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் பேரிடியாகவே அமைந்துள்ளது என்பதும் கவனிக்கத்தக்கது. குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவானது இந்த அளவிற்கு வளர்ச்சி பெற முக்கிய காரணமாக இருந்தது அண்ணாமலை என்ற ஒற்றை நபர்தான் என பல அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் கூறி வருகின்றனர். அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றதில் இருந்தே தமிழகத்தில் அண்ணாமலை பாஜக என்ற வார்த்தைகள் மூலை முடுக்குகளிலும் பரவியுள்ளது. அதன் வெளிப்பாடே இன்று தமிழகத்தில் பாஜகவானது 20 முதல் 25% வரை வாக்கு வாங்கி 7 முதல் 10 சீட்டுகளில் வெற்றி பெறும் அந்தஸ்தை அடைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.